ஹரி ஓம் நமோ நாராயணாய நமகே. ஹரி ஓம் நமோ நாராயணாய நமகே.
நாராயண நாராயண நாராயண. இதுதான் கன்னிகாமடமா? அடடா. ஆமா, சௌந்தரவல்லி எங்க இருக்கிறார்? இதுவரையிலே பார்த்ததே கிடையே. இந்த மடாலை தானே உழைத்தார்கள். சரி சரி, ஆடவன் நாம் உள்ளே செல்லக்கூடாது. இருந்தாலும் ஆபத்துக்கு பாவமில்லை, உள்ளே சென்று பார்க்கலாம்.
ஹரி ஓம் நமோ நாராயணாய நமகே.
ஹரி ஓம் நமோ நாராயணா, ஹரி ஓம் நமோ நாராயணா. கண்ணா கார்வண்ணா கமலக்கண்ணா ஜனார்தனா ஸ்ரீனிவாசா.
சௌந்தரவல்லி,
யாரது? யாரது? யார் வந்து? நீங்களா?
நாரத மகாமுனிவர்.
ஆமா, யார் நீங்க?
நான் தான் நாரத மகாமுனிவர்.
ஆமா, இந்த மடாலத்துக்குள்ள நீ எப்படி வர வேண்டும், எப்படி வந்தாய், வந்த காரணம் தான் என்ன? இங்கு பார்த்தாயா, என்னுடைய தந்தை இந்த பலகையில் என்னவென்று எழுதியிருக்கிறார்?
இத பார்த்தாய்
சவுந்தரவள்ளி மடாலயம். இந்த மடாலயத்துக்குள்ளே ஐந்து வயதிற்கு உரியவர்கள் உள்ளே வரலாம், அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள் உள்ளே வரலாம். ஆனா நீங்க யார், எதனால் வந்தீர்கள், ஏன் வந்தீர்கள், வர வேண்டிய காரணம் தான் என்ன? என் பூஜையே நின்று விட்டது.
சௌந்தரவல்லி, கோபப்படாதே. நான் ஒரு மகான்.
மகானா?
ஆமா, உனக்கு ஒரு நன்மை செய்யதான் நான் வந்திருக்கிறேன்.
உண்மையாக, நிச்சயமாக, சத்தியமாக.
உண்மையாகத்தான், நிச்சயமாக, சத்தியமாக.
சுவாமி அமருங்கள், சுவாமி அமருங்கள், அமருங்கள், அமருங்கள் சுவாமி. பெருமை பெறவே என்னை கருவில் வளர்த்தாள் அன்னை. பெருமை பெறவே என்னை கருவில் வளர்த்தாள் அன்னை. உரிமை கொள்ளாதே என்னை, உரிமை கொள்ளாதே என்னை, உலகில் பலவித கலைகளை பயின்றவர் குரு வாழ்க குரு.
குருவே துணை,
அஞ்சாரம் கொண்ட அதனால் பலவித கலைகளை பயின்றவர் குரு வாழ்க.
குருவே துணை. ஆ
சுவாமி, சுவாமி, இந்த சைல அம்மா தாய் அமைதியா இருங்க அம்மா. அம்மா, இதெல்லாம் முக்கியமான கதைமா. இந்த கதையெல்லாம் பார்த்தா நம்மளுக்கு புண்ணியமா. மார்கழி மாதம் ஒன்றாம் தேதி மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள். இந்த மாதம் முழுவதும் ஒரு ஒரு பெண்களும் அந்த பகவானே நினைத்து கொண்டிருந்தோம்னா நம்மளுக்கு மோட்ச பதவி, வைகுந்த பதவி கிடைக்கும். ஆணாக பிறந்தவங்களும் பெண்ணாக பிறந்தவங்களும் அமைதியா இருந்த அந்த கதையை முழுமையா பாருங்க. நமக்காக சொர்க்கவாசல் திரு சொர்க்கவாசல் இந்த மாதத்தான் திறக்க போறாங்க. அப்படி இருக்கும்போது அமைதியா அந்த கவனம் ரொம்ப புண்ணியம்.
சொர்க்கவாசல் திறப்பு, அனுமன் ஜெயந்தி, நமது சிதம்பரம் தில்லை பெருமானுடைய ஆருத்ரா தரிசனம். ரொம்ப அருமையான மாதம் இந்த மாதம்.
பகவானுக்கு உரிய நாள் மாதத்திலே சிறந்த மாதம்.
சிறப்பு கிராமத்துல பீட மாதம் சொல்லலாம். பீட மாதம், பீடுடைய மாதம், சிறப்பு வாய்ந்த மாதம்.
சுவாமி, இந்த சவுந்தரவல்லிக்கு மனதார வாழ்த்துங்கள் சுவாமி.
சௌந்தரவல்லி, தீர்க்க சுமங்கலி பவ, தீர்க்க சுமங்கலி பவ, தீர்க்க சுமங்கலி பவ.
சுவாமி, தீர்க்க சுமங்கலி பவா என்று உரைத்து விட்டாய். ஆமா, தீர்க்க சுமங்கலி பவா என்றால் என்ன
என்னம்மா இது?
தெரியவில்லையே சுவாமி, தெரியவில்லையே.
தனக்கு தெரியாது அவனுக்கு. ஒரு பெண்ணாக பிறந்தவள் அவருடைய முகத்திலே அனைதினமும் காலையில் எழுந்து தன்னுடைய ஜல கொட்டி தலையிலே முகத்திலே மஞ்சள் பூசி நெற்றிலே குங்குமிட்டு லட்சுமி கடாட்சம் போல இருக்க வேண்டும். ஒரு பெண்ணாக பிறந்தவள் அப்பேற்பட்ட பெண்ணுக்குத்தான் தீர்க்க சுமங்கலி பவா என்று வாழ்த்துவார்கள்.
ஆகையால் தான் தீர்க்க சுமங்கலி என்று உரைக்கின்றாயா சுவாமி?
உன்னை பார்த்தால் லட்சுமி கடாட்சம் போல் தெரிந்தது, ஆகையால் தான் தீர்க்க சுமங்கலி பவா என்று வாழ்த்தினேன்.
அப்படியா? ஆகட்டும் சுவாமி. ஆமா, நீங்க வர வேண்டிய காரணம் தான் என்ன?
காரணமா, அனைதினமும் உலகம் சுற்றி வருவது என்னுடைய வழக்கம்.
ம்.
அதை போல் இன்று மூவுலகம் சுற்றி வந்தேன். வருவதை நாட்டை சந்தித்தேன். உன்னை தந்தை தாய் தந்தைகளையும் பார்த்தேன். உன்னையும் பார்த்து விட்டு போகலாம் என்று தான் ஓடி ஓடி வந்தேன்.
ஓஹோ.
பார்த்து விட்டேன்.
ம்.
ஆனா இருந்தாலும் நீ மட்டும் இந்த தனிமையில் இருக்கிற என்ன காரணம்?
சுவாமி, அந்த கண்ணன் கார்மேக வண்ணன் கமலக்கண்ணன் பாண்டுரங்கன் பரமதயாள் கோபால நாராயணன் அவரையே நினைத்து அவருக்காகவே காலமெல்லாம் இந்த சவுந்தரவள்ளி கன்னியாக இருந்து பூஜை செய்ய வேண்டும், அவருடைய பாதத்தில் என் உயிர் விட வேண்டும் என்று எண்ணி வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்.
ம் நீ கன்னியாக இருக்க வேண்டும் என்று
ஆமா, காலமெல்லாம் கன்னியாகவே இருக்க வேண்டும் சுவாமி.
சவுந்தரவல்லி, நீ வணங்கும் ஆண்டவன் யார்?
அந்த கண்ணன்.
கண்ணன், மாயக்கண்ணன்.
ம். மாயக்கண்ணன்.
கோபியர்கள் எத்தனை பேர் இருந்தார்கள் தெரியுமா?
ம்.
பெண்கள்.
ம்.
அவர்களையோடு சந்தோஷமாக விளையாடியவன் அந்த கண்ணன்.
ஆமா.
அப்படி இருக்கும்போது நீ மட்டும் ஏன் அந்த கண்ணனையே நினைத்து கொண்டிருக்கிறாய்?
ம்.
உனக்கேற்ற ஒரு ஆடவனோடு திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமாக இருந்தால் என்ன?
சுவாமி, என்ன இது விளையாடுகிறாய்? காலமெல்லாம் கன்னியாக இருக்க வேண்டும் என்று என்னுடைய மனதில் மனக்கோட்டை கட்டி வைத்து விட்டேன். அப்படி இருக்கின்ற பொழுது எனக்கு திருமணமா? திருமணம் என்பதே வேண்டாம் என்று பெற்றெடுத்த தாய் தந்தை இடத்தில் உரைத்து கன்னிகாமடம் அமர்ந்து அந்த பகவானை நினைத்து நான் பகவானுக்கு பூஜைகள் செய்து கொண்டிருக்கிறேன். அப்படி இருக்கின்ற பொழுது இங்கு வந்தீர்கள். ஆமா பெண்ணே, நீ காலமெல்லாம் மஞ்சள் குங்குமத்தோட மாங்கல்ய பாகியத்தோடு தீர்க்க சமங்கலி பவா என்று வாழ்த்தீர்கள். சம்மதம் சரி என்று ஒற்றுக்கொண்டேன். ஆனால் இருந்த பொழுதிலும் எனக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்று உரைக்கின்றாயே, இது முறையா? இது சரியா?
இத பாரும்மா, ஒரு பெண்ணாக பிறந்தவள் முதலில் இல்லறத்தில் ஈடுபட வேண்டும்.
வேண்டாம் சுவாமி.
அதன் பிறகுதான் நல்லறம், பிறகு துறவரம். நீ முதலிலே ஆரம்பத்தில் இப்போது உனக்கு வயது என்ன இருபது, இப்போதே நீ துறவரம் போக போகிறேன் என்று உரைக்கிறாயே, இது நல்லதா இது?
சுவாமி, திருமணமே வேண்டாம் என்று வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடியவள் என் உயிர் உள்ளவரை அந்த கண்ணனையே நினைத்து வாழ்ந்து கொண்டு இருப்பேனே தவிர நான் வேறு எந்த ஒரு ஆடவர் வந்து ஏறு எடுத்து கூட பார்க்க கூடாது என்றுதான் இந்த கன்னிகா மடத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறேன்.
ம் கண்ணனுக்கு நிகரானவன் இருக்கிறான், உனக்கு ஒருவன் பிறந்திருக்கிறான் இந்த மண்ணிலே. அப்படி இருக்கும் பொழுது இருந்தாலும் ஒருவனை திருமணம் செய்து கொண்டால் உன் வாழ்க்கையில் எவ்வளவு ஒரு சந்தோஷமாக இருக்கும்.
என்ன சுவாமி?
இத பார், இருந்தாலும் உனக்கு திருமணம் செய்து வேண்டும் பார்க்க வேண்டும் என்று எனக்கு ஆசை.
சுவாமி, திருமணமே வேண்டாம் என்று எனக்கு ஆசை. போதும் போதும் சுவாமி, உன் போதனைகள் வேண்டாம் சுவாமி. கல்யாணம் வேண்டாம் சுவாமி, நான் கண்ணையால் வாழ போகிறேன்
ஆ சுவாமி.
சுவாமி.
சவுந்தரவல்லி,
நான் காலமெல்லாம் அந்த கண்ணனையே நினைத்து நான் கண்ணியாகவே வாழ வேண்டும் என்று எண்ணிருக்கிறேன். வேண்டாம், என்னுடைய மனதையை மாற்ற வேண்டாம், வேண்டாம் சுவாமி. வந்த வழியை பார்த்து சென்று விடுங்கள் சுவாமி.
என்னால் போக முடியாது. உனக்கு திருமணம் செய்து கண்களை பார்க்க கண்டிப்பாக செய்து முடிக்கப் போகிறேன்.
சுவாமி, சுவாமி, இத பாருங்கள் சுவாமி, என்னுடைய நாட்டிற்கே வந்து ஒரு பெண்ணாக பிறந்தவள் இந்த சவுந்தரவள்ளி காலமெல்லாம் அந்த கண்ணை நினைத்து கண்ணனுக்காகவே வாழ வேண்டும் என்று எண்ணி வாழ்ந்து கொண்டிருக்கிற கண்ணியாக எனக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்று உரைக்கின்றாயே.
உண்மைதான் சவுந்தரவல்லி.
என் உயிர் உள்ளவரை நீங்கள் நினைப்பது நடக்காது, நடக்காது, நடக்காது.
இந்த நாரதன் கழகம் நன்மையில் முடியும் என்று சொல்வார்கள். உனக்கு திருமணம் செய்து கண்களில் பார்க்க வேண்டும் என்று இது நடந்தே தீரும்.
சுவாமி, இத பாருங்கள், உலகத்தையும் பவனி வரக்கூடிய நீங்கள், நான் யார்? ஒரு சாதாரண மானிட பெண். என்னிடத்தில் இப்படி தவறான வார்த்தைகளை உரைக்க வேண்டாம் சுவாமி, வேண்டாம். இங்கிருந்து சென்று விடுங்கள். திருமணம் எனக்கு அறவே பிடிக்காது, பிடிக்காது, பிடிக்காது.
நான் திருமணம் உனக்கு செய்து பார்க்க போகிறேன், பார்க்க போகிறேன். இதுதான் உண்மை.
அது உன்னால் நடக்காது, முடியவே முடியாது.
கண்டிப்பாக என்னால் நடக்கும். இது உனக்கும் எனக்கும் சபதம்.
பார்க்கலாம், பார்க்கலாம்.
பார்க்கலாம். நாராயணம் நாராயணம் நாராயணம். சவுந்தரவல்லி, இந்த நாரதனிடத்திலே உனக்கு போட்டியா? விடமாட்டேன். உனக்கு திருமணம் செய்த கண்களில பார்க்க போகிறேன். இப்போது கழகத்திற்கு ஏற்பாடு செய்கிறேன். நாராயணம் நாராயண நாராயணம். கருணை பொழிகுதாம், பெருமை தருகுதாம், அருளை வாரி வழங்குதாம், ஹரிபஜனை சகலமும் தேடி தருகுதாம், ஹரிபஜனை சகலமும் தருகுதாம்.
கருணை பொழிகுதாம், பெருமை பெருகுதாம், அருளை வாரி வழங்குதாம், ஹரிபஜனை தேடி தருகுதாம், ஹரிபஜனை சகலமும் தேடி தருகுதாம்.
பார்க்க பார்க்க பசித்திடாத பரமலோகமா, இது கேட்க கேட்க விட்டிடாத கீத கீதம்மா. பார்க்க பார்க்க பசித்திடாத பரமலோகமா, இது கேட்க கேட்க விட்டிடாத கீத கீதமா. காத்து என்னும் சீலை உண்ட வாசனேசனாம்,
வாசனேசனா
என்னும் சீலை உண்ட வாசனேசனாம், அந்த கேசவனை துதித்திட்டால் கிடைக்கும் மோட்சம்மா.
கருணை கருணை பொழிகுதாம், பெருமை பெருகுதாம், அருளை வாரி வழங்குதாம், ஹரிபஜனை சகலமும் தேடி தருகுதாம், ஹரிபஜனை சகலமும் தேடி தருகுதாம்.
நாராயண நாராயண நாராயணா கோவிந்தா வைகுந்த வாசா பரந்தாமா பார்க்கடல் சயனா சவுந்தரவல்லி அனிதினம நாராயணா நாராயணா என்று அந்த நாராயணன் கண்ணனை வணங்கிக் கொண்டிருக்கிறாயே. இப்போது உனக்கேற்ற கணவன் ஒருவனை தேர்ந்தெடுத்து விட்டேன். மதனாபுரி மதன பாலன் என்று சொல்லக்கூடியவன் அவனிடத்திலே சென்றால் உனக்கு திருமண ஏற்பாட்டு நான் செய்து முடிக்கிறேன். நாரா
அறியாத வயதிலே கொடுமைகளை கண்டவரா, தெரியாத மக்களுக்கு சம உரிமை கேட்டவரா, டாக்டர் அம்பேத்கர் சம உரிமை கேட்டவரா. மறைந்தால் உலகம் எங்கும் சிலையாக நிற்பவரே, மறைந்தால் உலகம் எங்கும் சிலையாக நிற்பவரே, யாராக இருந்தாலும் வன்முறையின்றி எதிர்ப்பவரே, டாக்டர் பீமாராவ் வன்முறையின்றி எதிர்ப்பவரே. தட்டி தட்டி கேளு உரிமைய, தடுக்க நினைச்சா காட்டு திறமைய.
தட்டி தட்டி கேளு உரிமையே,
தட்டி தட்டி கேளு உரிமைய, தடுக்க நினைச்சா காட்டு திறமைய. பிறப்பிலே நாங்க மேலடா, இத மாத்தினது என்ன நூலடா. யாருக்கு நான் அடிமை இல்லை, எனக்கு யாரும் அடிமை இல்லை போடா.
ஏ தட்டி தட்டி கேளு உரிமையே.
தாழ்த்தப்பட்ட ஜாதியினை ஒரு கால யாரையும் ஒதுக்கி தடக்கி பீமாராவின் தைரியம். தாழ்த்தப்பட்ட ஜாதியினை ஒரு கால யாரையும் ஒதுக்கி தடக்கி பீமாராவின் தைரியம். அண்ணனின் ஆசைதானா நாட்டை ஆளணும் ஏழையும், அண்ணனின் ஆசைதானா நாட்டை ஆளணும் ஏழையும், மதப்பிடிச்ச ஏழை போல மாற வேண்டாம் கோடையும். இந்தியா பீமராவினானையும்
ஏ தட்டி தட்டி கேளு உரிமையே,
தன்னலத்தை நாடாத தன்னமிக்கு தலைவராம் கணக்கில்லாத பட்டங்களை வாங்கி வந்த ஒருவராம். தன்னலத்தை நாடாத தன்னமிக்கு தலைவராம் கணக்கில்லாத பட்டங்களை வாங்கி வந்த ஒருவராம். அண்ணனில் நெருங்குவது முடியாத காரியம், அண்ணனில் நெருங்குவது முடியாத காரியம். சட்டமேத யாருன்னு கேளு உலக நாணையும், இந்தியா பீமராவினானையும்.
தட்டி தட்டி கேளு உரிமையே,
அண்ணன் பெருமறையும் பல காலம் சென்று போயிட்டான். பயமுடி நமக்கு போறீங்க எங்கே கோடி ஏறிட்டான். அண்ணன் பெருமறையும் பல காலம் சென்று போயிட்டான். பயமுடி நமக்கு போறீங்க எங்கே கோடி ஏறிட்டான். எல்லாமே ஒண்ணு தாண்டா ஆறு அடி போயிட்டான். எல்லாமே ஒண்ணு தாண்டா ஆறு அடி போயிட்டான். எந்த ஜாதி தெரியுமாடா எலும்பு கூட மாறிட்டான். நிலைமை புரியும் ஒரு நாள் மாறிட்டான்.
தட்டி தட்டி கேளு உரிமையே.
வணக்கம் வணக்கம். அது விடைத்து சிறிதரைத்து முறதரைத்து வாழ்வதே வாழ்க்கை என்று கூறியிருக்கிறான் வள்ளுவன். கூறியதை மீண்டும் கூறுவது என்று கூறியிருக்கிறான் திருவள்ளுவர் தேவர். அச்சத்த விலைக்காய் ராதபட்டு சிகைத்து வாழ் மனிதரிடம் வான் இருந்து விழுகின்ற போதிலும் அச்சமில்லை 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 என்று தூய்க்கிற மக்களை தட்டி எழுப்பினான் பாவேந்தர் பாரதி. நெருப்பு ஒருவருக்கு நீங்கா தமிழ்வாட்டால் பொறுப்புற வைத்தான் புதுமை புலவர். ஏறிக்க வல்லேக்கு முதல்நாடு, செயற்க வல்லேக்கு செந்தமிழ்நாடு. இப்படி செந்தமிழ் தழுத்து வகக்கூடிய மணிமந்திராபுரி நாட்டை வரக்கூடிய மதனபாலன் மதனபாலன் என்று பயன்படுத்தி சீரு சிறப்போடு வந்திருக்கிறேன். அப்படி யாராங்க காவல்?
உன்னை கோவில கட்டி கும்பாளம்மா,
கும்மி அடிச்சு கொஞ்சிக்கிளி போல உன்னை கோயில கட்டி கும்பிடு போல என் புந்தியில மாடியோ.
அங்கதான் கும்பிடு.
கிஞ்சி புண்டி வேற அதுக்கு மேல வச்சு அனுப்ப சும்மா வச்சு அடக்குற டைட்டா தான் இருக்குது, என்னத்துக்கு வச்சு அனுப்ப
டேய் ஏண்டா உனக்கு கோவில் கட்டுறதுக்கு இடமே கிடையாதாடா?
வா நைனா.
அங்கதானா இருக்குது இடம்.
ஆ நைனா கொடுக்குறாரு. சரி நைனா உட்கார்.
என்ன கீழ் விடுங்க
நான் ஒன்றும் தெரியல.
மாடே.
சொல்லு சாமி. என்னங்க வேலை அதிகமாக இருந்துச்சுங்க.
டேய் என்னடா காலதாமதம்? என்னடா வேலை?
ஊறப்பட்ட வேலை செஞ்சுட்டு வர்றேன், ஒரு ஆளே செஞ்சுன்னு
ஊற புட்ட வேலை.
எல்லா வேலையும் இசு போட்டு நான் செய்யறேன்றேன்.
டேய் அறுவதற்கு கூடிய அனைத்து வேலைகளும் செய்து முடிப்பதற்கு காலதாமதம் என்று சிறப்பாக கூற வேண்டும்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
டேய் இருந்தாலும் நான் யார்?
சொல்லுங்க ஐயா. ஏ ம் உம்மா கிட்ட தான் தெரியும் யாருன்னு என்ன தெரியும்.
என்ன உங்க அண்ணங்கடா? உங்க அண்ணங்க
ஆமா, நீ மட்டும் வந்து அவன் எங்கடாவா?
யார் யா? தலா தலா.
லைட் எடுத்தா சொக்காக்கிதுங்கோ, கட்டிக்கிட்டதா சந்தோஷம் தாங்கும். லக்கி லைட் எடுத்தா சொக்காக்கிதுங்கோ,
அவளை கட்டிட சந்தோஷத்தாங்க. பிடிக்க காத்தாலே பள்ளிக்கூட விளக்கல உன்னோட நினைப்புல வந்துட்ட மாட்டா.
விடிய காத்தால பள்ளிக்கூட விளக்கல.
உன்னோட நினைப்புல வந்துட்ட மாட்டாப்புல சிலாக்கி சீக்கிரமாடி வரும்போது படிக்கு நாலு குவார்டர் தான்.
மடையா. டேய் அது ஏன் நினைப்பாடுறா?
கேமரா ஆன் பண்ணுமா,
நானு என்ன பண்ணிக்கிறேன்? டேய் டேய்
நல்லா ஜூம் பண்ணிடு. ஏன் பனியில் உக்காந்துங்கிற?
டேய் நான் என்ன அடி அடிக்கிறேன் எப்படி தூசு காட்டுற மாதிரி. டேய் அங்கடா பாக்குறா?
டீ டீ நான் வெளியே வந்தா தான் டீ உள்ள போகுதுடா. அப்போ ஐயுங்கோ என்ன பண்றது சார்?
அது உன் நேரம்டா, அதுதான் உன் நேரம்.
அடிக்காதியா? ஓ
டேய் டேய் அங்க அங்கடா பாக்குற?
பார்த்தா சும்மாக்கறலாம் டீ குடிக்கிறாடா பாய். மூணே சுச்சி மாத்தி மாத்தி போட்டு அவெல்லாம் டீ குடிக்கிறான்.
ஏன்டா அது கஷ்டம் கிடையாது? அது டேய் கஷ்டம் கிடையாது,
என்ன கஷ்டம்? என்னங்க உக்காந்து மூணு சுச்சி மாத்தி மாத்தி போறது கஷ்டமா?
அது சம்பளம்.
ஆ மூணு சுவிட்ச் மாத்தி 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 முப்பத்தி ஏழு ரூபாய் தான் தரணும். டீ வேற இதுல கரம. உக்காரா உக்காரா, உங்க வயசு வழியா பேஜாய் தாண்டா சாவ போறேன் நீ.
ஏய் டேய் யாமா நான் உஞ்சாமா?
சாமா ஏ எஜமா.
டேய் எஜமான், இருந்தாலும் நான் யார், எப்படிப்பட்டவன், இந்நாட்டுக்கு மன்னன்.
ஏய் ஆமாங்க ஐயா, உங்களை பார்க்கலாம் தான் வேகமா வந்துங்க.
என்ன காலதாமதம்?
என் வீட்டுக்காரன் ஒரு முண்டை, அவளுக்கு எனக்கு இன்னைக்கு பெரிய சண்டை.
ஏய் ஆஹா, சண்டையா?
அவ எத்தாச்சா இரும்பு குண்டை, அதுக்கு வயசுக்கு இரவாத்துக்களை கொண்டை, அங்க ஆயா சுட்டுட்டாங்க உண்டை, எடுத்த ரெண்டை துண்ணுங்கன்னே வந்த உண்டாண்டு.
ஏ உண்ட ஏ என்னடா மாடையா? டேய், இருந்தாலும் நான் யார்? ஒரு நாட்டு மன்னன்.
ஆமாங்க.
மணிமந்திரம் அவர் நாட்டை சீர சிறப்போடு ஏன் தாய் தந்தை இறந்த பிறகு நாட்டு மக்களுக்கு எவ்வித குறைவில்லாமல் சிறப்பான முறையில் அரசாட்சி வந்து வருகிறேன்.
ஏய் ஆமாங்க, எந்த வித குறையில்லாமல் ஆட்சி செய்து வருகிறேன்.
நம் நாட்டில் ஏதேனும் குறைகள் உண்டா?
தங்கள் ஆட்சியை முறையிட்டு பார்த்தாலும் குறை என்பதே சொல்ல முடியாது.
குறை என்பதே கிடையாது.
ஆமாங்க.
ஏ அது பெரியப்பாடா அவரா?
நாங்களாம் கண்டுபிடிக்கலாம், நீ பிடிக்கலாம்.
ஏண்டா டேய்,
எல்லாரும் பிடிக்கிறீங்க, நான் சும்மா இருக்க கூடாதா?
அவர் யாரு?
அதுக்கு இது டிரான்ஸ், அதுக்கு இது டிரான்ஸ்ஃபர், அது போய் பிடி.
ஏ சாவத்துக்கா?
அவங்க வீட்டுல நான் ஒரு புள்ள, அதனால கட்டி பிடிக்கிறாங்க.
நானும் ஒரு புள்ள மாதிரி தான் அவருக்கு.
நீ உன்னை போய் புள்ளன்னு சொல்லுவாங்களா? சொல்லடா நீ
அவன் அவன் பிள்ளை இல்லை, பெரிய தொல்லை விடுங்க.
மறையா. இருந்தாலும் நாட்டு மக்களுக்கு எவ்வித குறைவில்லாமல் சிறப்பான முறை அரசாட்சி வந்து நாம் நாட்டில் பல திட்டங்களை வகுத்திருக்கிறேன்.
ஆமாங்க.
என்னங்க?
என்ன திட்டங்க?
நாட்டு மக்களுக்கு எந்த குறைவில்லாமல் வாழ வேண்டுமானால் விவசாயத்திற்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும்.
ஆமா
விவசாயத்திற்கு முன்னுரிமை தர வேண்டும்.
ஏனென்றால் விவசாயி சேற்றிலே கால் வைத்தால்தான்,
ஆமா.
நம்ம சோத்துல கை வைக்க முடியாது ஐயா.
ஆமாம், ஆகினால் விவசாயம் தழைத்து வாங்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நம் நாட்டில் ஜாதி மதம் என்று இன வேறுபாடு இல்லாமல் அனைவரும் ஒற்றுமையோடு வாழ வேண்டும்.
ஆமாங்க.
இதுதான் ஆசை. இருந்தாலும் நாட்டு மக்களை நகர்வலம் செல்ல வேண்டும். நாட்டு மக்கள் குறைகளை கேட்டு அறிய வேண்டும், தீர்க்க
அவர்கள் குறையை தீர்க்க வேண்டும்.
இரு இரு
வேண்டும்.
என்னடா
இன்னும் முதல்ல என்ன சொன்னீங்களே, முன்னுரிமை கொடுக்கணும்.
பெண்களுக்கு முன்னுரிமை,
டேய், விவசாயத்திற்கு முன்னுரிமை கொடுக்க.
அப்புறம் அப்புறம்
விவசாயத்திற்கு முன்னுரிமை.
அம்மா விவசாயம் விவசாயம் எப்ப பாரு,
ஏண்டா
ஏண்டா
அதெல்லாம் முன்னுரிமை கொடுக்கக்கூடாது.
ஏன்
ஏன்
இப்பெல்லாம் காலம் மாறி போச்சு.
எப்படி
எப்படி
ஒயின் ஷாப்புக்கு தான் முன்னுரிமை கொடுக்கணும். வருமானம் அதில் தான் சம்பாதிக்கிறோம். என்ன
ஒயின் ஷாப்னா மூணு வேளை குடிச்சிட்டு அப்படியே பத்தி சாப்பிடாமா?
ஏ அதுவா பாத்துங்க, வேற என்ன வேணும் நம்மளுக்கு? காலைல குடிச்சுன்னா அதோட நைட்டு வந்து போறான், நைட்டு ஒன்று குடிச்சுன்னா அதோட மறுநாள் காலைல ஏந்து போறோம்.
மாடையா.
சரியா போச்சியா?
காலையில
நம்மளுக்கு என்ன நைட் போனா,
ஆ நைட்டு போனால் ஆடி கிடக்கணும், ஆடினா அப்புறம் காலைல காட்டி துட்டு வாங்கணும், ஆ சாப்பிட போகிறோம்.
ஏய் நைட் போனா
ஏண்டா அந்த இரவுல சாப்பிடுற அறுசுவையான உணவு அது எங்க இருந்து வருது?
ஆமா ஊரில் போடுறாங்க.
ஊர்ல மட்டும் எங்க வருது?
ஆ
விவசாயி பயிர் வச்சாதான் நம்மளுக்கு நெல்லு கிடைக்கும், அரிசி ஆக்கி சாதமா சமைச்சு சாப்பிட முடியும்.
காசு கொடுத்து ஹோட்டலில் துண்டு போனா போச்சா?
காலையில காலையில அவன் சீட்ல உக்காந்து வர்றான்னா ரெண்டாவது சீட்ல தலை விட்டுக்குன்னு வர்றான்.
ஹோட்டல் மட்டும் எங்க வரும்?
இல்லைங்க, நான் என்ன பண்றதுங்க, சீட்டு சின்ன சீட்டாகுது.
வயசு வாலியா?
நான்
மடையா
அப்ப உனக்கு வேணும் பெருசா தான் எடுக்கணும்.
உக்கால மாத்தினா தானே.
யார் அவன்?
அவனுக்கு டாரஸ் லாரி தானே சரியா இருக்கும்.
விடுங்க ஐயா, கண்டெய்னர்ல ஏற்றி விட்டலாம், கண்டெய்னர்ல ஏற்றி விட்டுலாம் விடு.
டேய் இருந்தாலும் என்னடா புறப்பட வேண்டும்.
ஏ
நாட்டு மக்களுடைய குறைகளை கேட்டு அறிய வேண்டும்.
ஆமாங்க, ஆகட்டா.
நாட்டை நகரம் செல்ல வேண்டும். எப்படி தெரியுமா?
ஆடி பாடிக்கொண்டு
இன்னொரு வேதனை இவர்களுக்கு வேடிக்கை, இதயமற்ற மனிதருக்கு இதுவெல்லாம் வாடிக்கை. எத்தனை பெரிய மனிதருக்கு இத்தனை சிறிய குணம் இருக்கு.
எத்தனை பெரிய மனிதருக்கு இத்தனை சிறிய குணம்
பார்த்த நாட்டு மக்கள்
அதேதான்.
இருக்கு.
எத்தனை பெரிய மனிதருக்கு இத்தனை சிறிய குணம் இருக்கு. எத்தனை சிறிய பறவைக்கு, எத்தனை சிறிய பறவைக்கு எத்தனை பெரிய அறிவிருக்கு. எத்தனை பெரிய
எத்தனை பெரிய மனிதருக்கு இத்தனை சிறிய குணம் இருக்கு.
ஆனா கீழே தண்ணி ஊத்துன.
உயர்ந்தவர் என்ன, தாழ்ந்தவர் என்ன,
உயர்ந்தவர் என்ன, தாழ்ந்தவர் என்ன,
உயர்ந்தவர் என்ன, தாழ்ந்தவர் என்ன, உடல் மட்டுமே கருப்பு, அவன் உதிரம் என்றும் சிவப்பு. ஒரு வழி கடந்தால் உயர்ந்தவராவார், பல வழி கடந்தால் தாழ்ந்தவராவார்.
தாழ்ந்தவராவான். எத்தனை பெரிய மனிதருக்கு இத்தனை சிறிய குணம் இருக்கு.
கோழி பாரு காலம் விழிக்கும், புரிவை பாரு கொம்பனை பழிக்கும். கோழி பாரு கால் விழிக்கும், புரிவை பாரு கொம்பனை பழிக்கும். காக்கை பாரு கூடி பிழைக்கும், நம்மையும் பாரு இந்த நாளே சிரிக்கும்.
நாளே சிரிக்கும்.
எத்தனை பெரிய மனிதருக்கு சிறிய குணம் இருக்கு.
எத்தனை சிறிய பறவைக்கு எத்தனை பெரிய குணம் இருக்கு.
ஆஹா, ஆடி பாடிக்கொண்டேன்.
ஆமாங்க.
நாட்டை நகரவளத்து முடித்து விட்டோம்.
ஏ
நாட்டு மக்கள் அனைவரும் மன்னர் வாழ்க வாழ்க, மன்னராட்சி ஓங்கு என்று வாயார வைத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
என்ன வாயார வாழ்த்து கொண்டே இருக்காங்க. ஆமாங்க, சொல்ல முடியாது.
நாட்டு மக்களுக்கு குறையாமல் இருந்தாலும் எனக்கு ஆயிடுச்சாக உள்ளது. சிறிது நேரம் ஓய்வெடுக்க.
ஆகட்டும் ஐயா.